எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மரத்தில் பார்த்தீங்கன்னா தேன் சிட்டு கூடு கட்டிகிட்டு இருந்தது. ஸோ அதை தான் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன்.
இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏதாவது ஒரு பேர்ட்ஸ் வந்து அதோட நெஸ்ட் வந்து வச்சுருக்கோம்.
அந்த இலையை வந்து மடக்கி அதை வந்து ஒரு குச்சி வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறமா பஞ்சு வச்சு அடைக்கிது. அவ்வளோ சூப்பராக அது வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுது அதோட நெஸ்ட்டை. ஸோ போக போக நான் வந்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அதில் வந்து குட்டி போட்டிருக்கா என்னன்னு சொல்லிட்டு நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். யாருமே சொல்லித்தராத பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக அதை டிசைட் பண்ணி தன்னோட ஃபேமிலிக்காக ஒரு நெஸ்ட்டை வந்து பில்டு பண்ணுது பாருங்கள். இதெல்லாம் வந்து இயற்கையின் ஒரு அதிசயம் தான். இந்த தேன் சிட்டை பார்த்திங்கன்னா சன்பேர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய கலர்ஸில் வந்து இருக்குது. எல்லோ கலர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ப்ளூ கலந்த மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் அண்ட் ஒயிட் இது இந்த கலரில் கலந்த மாதிரி இருக்குது இந்த பேர்டு. ஸோ பேர்ட்ஸ்லாம் வந்து ஒரு இடம் தேர்ந்தெடுக்குது கூடு கட்டுறதுக்கு அப்படின்னா அது சும்மா எடுத்துராது. அது வந்து நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அது வந்து தனக்கு சேஃபான்னு ஃபீல் ஆனதுக்கப்புறம் தான் அது வந்து கூடு கட்டும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மரத்தை அதை சூஸ் பண்ணி அழகாக கூடு கட்டிகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாத நல்ல வைப்ரேஷன்ஸ் இருக்க இடத்துல தான் இந்த மாதிரியெல்லாம் பேர்ட்ஸ் வந்து கூடு கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன், என்னோடய வந்து பால்கனியில் வச்சுருக்க பிளான்ட்ஸ் எல்லாம் நான் வந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பெருசாலாம் வந்து என்கிட்ட பிளான்ட்ஸ் இல்லை. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் வளர்த்துட்டு வரேன். இது வச்சு ஒரு டூ மந்த்ஸ் தான் ஆகியிருக்கும். எப்பயும் போல் எனக்கு வந்து பவழமல்லி சுவாமிக்கு வைக்கிறதுக்காக கொஞ்சம் பறித்தேன். அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு சாமந்தி இருக்குது. சாமந்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பசலை கொடி, அதுக்கப்புறம் இது டேபிள் ரோஸு. இப்போ தான் வச்சேன், கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்திருக்குது. இன்னும் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா இது வந்து பிரைட் பிங்க் கலர், ராணி பிங்க் கலர் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கற்பூரவல்லி. அதில் வந்து கொஞ்சமாக மணத்தக்காளி விதை தூவி விட்டேன். அது வந்து நல்லா வந்திருக்குது நம்ம கீரை வந்து சமைக்கிறதுக்காக. அப்புறம் அருகம்புல் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து வச்சா நல்லது அப்படின்ட்டு கொஞ்சம். அப்புறம் குண்டு மல்லி வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மருதாணி. இதுதான் இப்போதைக்கு வந்து கார்டனில் இருக்குது.